திவ்யாவோட பெர்ஃபார்மன்ஸே கன்சிஸ்டண்ட்டாகவே கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் சார் இருந்துச்சு. ஒஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி போட்டு பொழக்கிறாங்க. இந்த ஆள் வந்து கமருதீன் வந்து தலை டாஸ்க்கை தாண்டி என்ன பண்ணியிருக்கான்? எதுவுமே பண்ணல. இவனுக்கெல்லாம் டிக்கெட்டு ஃபினாலே கிடைக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி போட்டு பொழக்கிறா திவ்யா. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் friends. Bigg Boss Tamil season nine V G S கொளுத்தி போடுறாரு ஒரு டாஸ்க்கை. இந்த பன்னெண்டு வாரம் ஒன்றுமே பண்ணாத இவங்க டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிச்சு நேராக ஃபைனல் போகிறது என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இவன்லாம் போகவே கூடாது. எனக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, இவனுக்கு மட்டும் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யாரை சொல்லுவீங்க? சொல்லுங்கள் மக்களே, சொல்லுங்கள் பார்க்கலாம். சுபிக்ஷா கொலை காண்டில் இருக்குது. ஏன்னா சுபிக்ஷாவுக்கு என்னென்னா அது டைட்டில் வின்னர்னு நினச்சிக்கிட்டு இருந்துச்சு. அது அதுவே ஏமாற்றிக்கிட்டு நான் ஒரு டைட்டில் வின்னர் ஆக போகிறேன், நான் டைட்டில் வின்னரு, நான் தான் செமையாக ஆடுறேன், கேம் ஆடுறேன், பி பாக்ஸ் பண்ணுறேன்னு இருந்துச்சு. கடைசியில் அவங்க அம்மா அப்பா வந்து காரி துப்பிட்டாங்க. அந்த தம்பி முத கொண்டு துப்பிட்டு போயிட்டான். அதனால போட்டுச்சு பாருங்க, இறங்கிருச்சு களத்தில். சுபிக்ஷா திவ்யாவை அடிக்குது. திவ்யா தான், திவ்யா கிடைச்சிடக்கூடாது, கமருதீன் கிடைச்சிடக்கூடாது. சுபிக்ஷா இப்போ தாங்க கேமே ஆரம்பிக்குது, இப்போ தான் கேமுக்குள்ளே வருது. தன்னைத்தானே ஒரு பெரிய இதாக உணர்ந்துக்கிட்டு இருந்துச்சு சுபிக்ஷா. அடித்து உட்கார வச்சுட்டாங்க. ஸோ அது என்ன சொல்லுதுன்னா, திவ்யா கிடைச்சிடக்கூடாது, கமருதீனும் கிடைச்சிடக்கூடாது. கமரு சும்மா விடுவானா? திவ்யாவுக்கு கிடைக்கக்கூடாதுன்ட்டான். திவ்யாவுக்கு மட்டும் கிடைச்சிடக்கூடாது சார் அப்படின்ட்டான். விக்ரமும் சொல்லிட்டான், திவ்யாவுக்கு கிடைக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் பெர்ஃபார்மன்ஸாகவும் பார்த்தாலும் எப்படி பார்த்தாலுமே கன்சிஸ்டன்ஸாகவே அவங்க வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸாகவே தான் இருந்திருக்கு நான் பார்த்த வரைக்கும். கரெக்டாக சொல்லிட்டாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே சொல்லிட்டான். பிஆர் ஓட்டு போடுது, அவ்வளோ அழகாக இருக்காங்கிறதுக்காக மக்கள் கொஞ்சம் ஃபேன்ஸ் இருக்காங்க, பசங்க ஃபேன்ஸ் இருக்காங்க. அதை தாண்டி பிஆர் ஓட்டு தான். என்ன கேம் ஆடினுச்சு சொல்லுங்கள் பார்ப்போம். திவ்யா என்ன கேம் ஆடினுச்சு? இதை தான் இதை தான் அழகாக ப்ரோமோவில் வருது. அடுத்து அரோரா, சேண்ட்ரா சார், சேண்ட்ராலாம் வரவே கூடாது சார். எப்படி அரோரா கேமை பார்த்தீங்களா? பயங்கரம். சபரி சொல்லிட்டான், சேண்ட்ராவே சொல்லிட்டான். சார் நாங்கள்லாம் கஷ்டப்பட்ட அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டதே கிடையாது சார். சாண்ட்ரா அவங்களுக்கு கிடைச்ச அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸே கூட பிரஜனுக்கு தான் கொடுத்தாங்க. அவங்களுக்கு அதோட ஒர்த்து வேல்யூலாம் தெரியாது சார், தெரியாது, புரியலை. அப்போ என்ன பண்ண முடியும்? என்ன கேம் ஆடுறாங்க? கிடைச்சிடவே கூடாது சார். நாமினேஷன் ப்ரீ பாஸு கூட அவங்க வேல்யூ பண்ணலன்னா டிக்கெட்டு ஃபினாலே எப்படி வேல்யூ பண்ணுவாங்க? அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. திவ்யா பொழக்குது பாருங்க போல. கமருதீன் சார் அவனுக்கு கொடுக்கவே கூடாது. அவன்லாம் தலை டாஸ்க்கை தாண்டி என்ன பண்ணியிருக்கான், என்ன டாஸ்க்கு பண்ணியிருக்கான், எந்த டாஸ்க்லேயுமே ஏதாவது பெர்ஃபார்மன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சார் சொல்லுவேன். அவன்லாம் வேஸ்ட்டு, அவனுக்கு கிடைக்கக்கூடாது. அவன் தான் ஸ்ட்ராங்காக இருக்கான் ஃபிசிக்கலி, அவன் போயிடக்கூடாது சார். டிக்கெட்டு ஃபினாலே எடுத்து அவன் போயிடக்கூடாது. அப்படிமா திவ்யா ரொம்ப கீனாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.